வணக்கம் வணக்கம். இது வந்து பதிலி பெயர்கள். சரி, அதை பற்றி படிக்கலாம். இது அவள் பெண், அவன் ஆண், ஆண் ஒரு- ஒரு ஆள், அவர்கள் பெண் ஆண் நிறைய பேர். இது அதுனா ஒன்று, அதுனா நாய் பூனை எல்லாம் ஒன்று. இது அவைனா நாய் நிறைய, பூனை நிறைய அப்படி சொல்றது. இப்போ வாக்கியம் படிக்கலாமா? கமலி கமலியும் நீ விளையாடு. கமலி கமலியும் மதுஸ்ரீயும் நண்பர்கள். ரெண்டு பேரும் நண்பர்கள் நண்பர்கள். கமலி கமலியும் மதுஸ்ரீ ஆ மதுஸ்ரீயும் நண்பர்கள். இவங்க. இப்ப அடுத்த வாக்கியம். கமலி கமலியும் மதுஸ்ரீயும் விளையாடினர் விளையாடினர். ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இப்போ இதை எப்படி ஒரே வாக்கி அழகா வாக்கியம் எப்படி அமைக்கிறதுன்னா, கமலியும் மதுஸ்ரீயும் நண்பர்கள். கமலி மதுஸ்ரீ இங்க எழுதக்கூடாது. அவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதனால அவர்கள் அவர்கள் விளையாடினர் விளையாடினர். இது கமலி மதுஸ்ரீ எழுதக்கூடாது. இப்ப ரெண்டு பேர் இருக்கிறதால அவர்கள், அதுதான் பதிலி பெயர். அவர்கள். இப்போ இவங்களோட பெயருக்கு பதிலாக அவர்கள் அப்படின்னு பதிலி பெயரை எழுதணும். சரியா? கமலியும் மதுஸ்ரீயும் நண்பர்கள். அவர்கள் அவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் விளையாடினர். இதுதான் பதிலி பெயர். Thank you.